Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மைக்ரோ டாஸ்க் ஒர்க் வந்து எப்படி நம்ம கம்ப்ளீட் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோ மூலிமா வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாத முழுமையாக எண்டு வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? ஓகே, மைக்ரோ டாஸ்க் நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் அப்டேட் ஆடியோ கேட்ட பிறகு அதுக்கப்புறம் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நம்ம எல்லாருமே டெமோ ஒர்க்கு தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம வந்து ரெகுலர் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, சரிங்களா? இதுக்கப்புறம் நம்ம வரக்கூடிய ஒர்க்கு டாஸ்க் எல்லாமே ரெகுலராக ஒர்க் பண்ணுற மாதிரி வரும், சரிங்களா? டெமோ டாஸ்க் ஒர்க் வந்து இப்போ வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஒர்க் பண்ணுறது எல்லாமே ரெகுலர் ஒர்க்கு தான் நம்ம பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எப்படி இந்த மைக்ரோ டாஸ்க் வந்து நம்ம எப்படி முழுமையாக நம்ம எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதை பற்றி இப்போ வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஓகேங்க, இதில் உங்கள் ஐடி பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இதில் வந்து மேலே ஃபஸ்ட்லேயே போட்டிருக்கோம் டுடே டாஸ்க்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், சரிங்களா? இது வந்து இந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணனா கம்பல்சரி வந்து உங்கள்கிட்ட ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருக்கணும், சரியா? ஃபேஸ்புக் அக்கௌண்ட் இருந்ததுன்னா நீங்கள் இந்த டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணலாம், சரியா? இப்போ வந்து நான் டுடே டாஸ்க் வந்து நான் வந்து டச் பண்ணிக்கிறேன். டுடே டாஸ்க் டச் பண்ணி இப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் டாஸ்க் ஒன் போட்டு கோ டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், வீடியோ சிம்பிள் மாதிரி இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஓப்பன் ஆகும், சரிங்களா? உள்ளே வந்தீங்கன்னா அந்த ப்ரிசைஸ் நவுன் வந்து டச் பண்ணக்கூடாது. கீழே செகண்ட் போகுது இல்லையா, அந்த செகண்ட் முடிஞ்ச உடனே கோ டு டாஸ்க் அப்படின்னு போட்டிருக்கும். இதை நீங்கள் மேலே இருக்கிற ஆப்ஷன், இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ஆப்ஷன் வந்து டச் பண்ணக்கூடாது, நல்லா கேட்டுக்கோங்க. இந்த செகண்ட் முடிஞ்ச உடனே கீழே ஒரு மாதிரி ப்ளூ கலரில் கோ டு டாஸ்க் பேஜ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் ஷோ ஆகும். இதை தான் நீங்கள் டச் பண்ணி உள்ளே போகணும், சரிங்களா? Member task limit one week, அதாவது இந்த ஒர்க் இந்த டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணால் நெக்ஸ்ட் ஒன் வீக் கழிச்சு தான் பண்ணுற மாதிரி வரும்ன்ட்டு இதிலே கொடுத்துருக்குறாங்க, சரியா? இப்போ வந்து நான் வந்து கோ டு டாஸ்க் பேஜ் அப்படின்னு டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ணி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதிலே உங்களுக்கு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. பழைய டெமோ வீடியோ டாஸ்க் இதில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் வந்து இப்போ நான் எப்படி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறனோ அதே மெத்தடில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே, இதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷனில் open Amazon official website or Amazon app, சரிங்களா? வெப்சைட்டோ இல்லை ஆப்பை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நீங்கள் செகண்ட் ஆப்ஷன் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா any select any one product, ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கணும், சரியா? அந்த ப்ராடக்ட் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீ நாலாவது ஆப்ஷன் வந்து அந்த வந்து என்ன ப்ராடக்ட் நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தீங்களோ அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த ப்ராடக்ட்டை பேஸ் பண்ணி என்னென்ன இருக்கோ அது வந்து நீங்கள் டைப் பண்ணி, அதாவது அந்த போஸ்ட்டை அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி கம்பல்சரி அந்த இடத்துல நீங்கள் ட டைப் மெசேஜ் நீங்கள் கொடுப்பீங்க இல்லையா, அதாவது அந்த ப்ராடக்ட்டோட ரிவ்யூஸ் வந்து நீங்கள் டைப் பண்ணும்போது அந்த டைப் பண்ணுற இடத்துல நீங்கள் கம்பல்சரி இந்த வந்து Can reviews இந்த டேக் மாதிரி கொடுத்து இந்த ப்ளூ கலர் சிம்பிள் இருக்கு இல்லையா, இது வந்து நம்ம கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? கொடுத்து அந்த ப்ராடக்ட் வந்து பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் அந்த you are link வந்து காப்பி பண்ணி அது வந்து இதில் வந்து நம்ம அந்த டாஸ்க்கு ஃபார்மில் நம்ம ஃபில் பண்ணணும். சரிங்களா? இப்போ நம்மளுடைய வேலெட்டில் அந்த டாஸ்க் உண்டான அமௌண்ட் வந்து வேலெட்டில் வந்து ஆட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ இந்த டாஸ்க் தான் நம்ம வந்து இப்போ கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் ஆப்ஷன் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அமேசான் வெப்சைட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது ஓப்பன் பண்ணி ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டு இப்போ நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இப்போ நான் வந்து அமேசான் ஆப் வந்து நான் ஓப்பன் பண்ணி இதில் எனக்கு பிடிச்ச ப்ராடக்ட் வந்து நான் வந்து செலக்ட் பண்ணிட்டேன். நான் வந்து அயன் பாக்ஸ் வந்து நான் செ செலக்ட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அந்த ப்ராடக்ட் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும். சரிங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் உண்டான டீட்டெயில்ஸ் வந்து மேலே அந்த ரிவ்யூஸ் டைப்பிங் மெசேஜ் மேலே இருக்கும், அது தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கணும். இப்போ நான் வந்து இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கிறேன். ஓகே, இதை வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். இப்போ நீங்களும் இதே மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு இது இருக்குல்லையே அந்த லெட்டர்ஸ், இதை வந்து நீங்கள் வந்து காப்பி பண்ணிக்கோங்க. நான் வந்து இது வந்து காப்பி பண்ணிக்கிறேன். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது வந்து உங்களுக்கு ப்ளூ கலரில் ஒரு மாதிரி காப்பி ஆகிடும். அப்படியே அந்த ப்ளூ கலரில் இருக்கிறது மட்டும் அப்படியே காப்பி பண்ணிக்கிட்டு இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த ஆப்ஷன் என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபேஸ்புக் வந்து இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஃபேஸ்புக் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிவிட்டு சைடில் இருக்க இந்த ஃபோட்டோ சிம்பிள் டச் பண்ணி நம்ம நம்ம என்ன ப்ராடக்ட் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோமோ அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து இப்போ வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஓகேங்க, இந்த ப்ராடக்ட் வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டோம் இல்லையா, செலக்ட் பண்ணது இந்த வேர்ட்ஸ் வந்து நம்ம வந்து காப்பி பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த வேர்ட்ஸ் வந்து நம்ம இந்த ப்ராடக்ட் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இது அந்த ப்ராடக்ட் காப்பி பண்ணி நம்ம அதுக்கப்புறம் பேஸ்ட் பண்ணி தான் பப்ளிஷ் பண்ணணும். இப்போ மேலே பென்சில் சிம்பிள் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ண உடனே உங்களுக்கு அந்த டைப் பண்ணுற ஆப்ஷன் உங்களுக்கு வரும். இதில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா must add this tag intro your post description. அதாவது டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் போஸ்ட் பண்ணுறீங்கன்னா போஸ்ட் பண்ணுற இடத்துல அந்த டிஸ்கிரிப்ஷனில் கம்பல்சரி இந்த வேர்ட் வந்து நீங்கள் கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து நீங்கள் கம்பல்சரி கொடுத்து தான் ஆகணும். சரிங்களா? ஃபஸ்ட்டில் இருக்கக்கூடிய அந்த ஹேஷ்டாக் இருக்கணும். ஹேஷ்டாக் வச்சு கேன் ரிவ்யூஸ்னு இருக்கும் இல்லையா, ஃபுல்லாகவே இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நீங்கள் அந்த பேஜ் போஸ்ட் பண்ணுற இடத்துல அந்த டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் கொடுக்கணும். இப்போ நான் ஃபேஸ்புக் ஆப் வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதேமாதிரி இந்த ப்ராடக்ட்டில் மேலே இருக்கக்கூடிய அந்த விஷயங்களும் நீங்கள் மேலே கொடுத்துருக்குறீங்க இல்லையா, அதுவும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டன் கொடுக்கணும். நீங்கள் பாருங்கள், இதில் நான் எப்படி கொடுக்குற பாருங்கள். This product very useful அப்படின்ட்டு கொடுக்குறேன். கொடுத்துட்டு நீங்கள் அந்த ப்ராடக்ட் பற்றி நீங்கள் காப்பி பண்ணியிருந்தீங்க இல்லையா, அந்த காப்பி பண்ண விஷயத்தை அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் லாஸ்ட்டாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இது டைப் பண்ணிவிட்டு அந்த ஹேஷ்டாக் நம்ம கொடுக்கணும். சரிங்களா? பாருங்கள், இது கொடுத்துட்டு கன் ரிவ்யூஸ்னு நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? இதேமாரி நீங்களும் டைப் பண்ணி கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு எல்லாம் பார்த்துக்கோங்க. மேலே இருக்கக்கூடிய அந்த கன் ரிவ்யூஸ்னு கம்பல்சரி நீங்கள் கொடுத்தே ஆகணும். கொடுத்துட்டு மேலே டன் ஆப்ஷன் இருக்கும், அந்த டன் கொடுத்துக்கோங்க. சரிங்களா? டன் கொடுத்துட்ட பிறகு கீழே மறுபடியும் நெக்ஸ்ட்டு டன் கேட்கும், அந்த டன்னும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டோன்னே இதை வந்து நீங்கள் உங்கள் போஸ்ட் அப்லோட் பண்ணுறதுக்காக கேட்குது. போஸ்ட் வந்து போஸ்ட்டு நீங்கள் கொடுங்க. சரிங்களா?
கொடுத்தோடனே உங்களுக்கு வந்து பப்ளிஷ் ஆகிடும். போட்ட போஸ்ட் வந்து பப்ளிஷ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதனுடைய you are link எடுத்து தான் நம்ம வந்து நம்ம இந்த ஃபார்மில் வந்து ஃபில் பண்ணி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணும். கீழே இந்த இடத்துல ஷேர் ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இந்த ஷேர் ஆப்ஷன் இப்போ நீங்கள் இப்போ டச் பண்ணிங்கன்னா இதில் காப்பி லிங்க்குன்னு அப்படின்னு இருக்கும். அந்த காப்பி லிங்க் இப்படி டச் பண்ணி லிங்க்கு காப்பி பண்ணிட்ட பிறகு இப்போ நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுற அந்த ஃபார்ம் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம்.
டீம் மெம்பர்ஸ் ஒரு சில பேர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் எப்படி அந்த டேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. அதை எப்படி கொடுக்கலாம் பார்த்தா நான் வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மேலே இந்த இடத்துல ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண உடனே மேலே இந்த இடத்துல ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா போஸ்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா கீழே வந்து இந்த இடத்துல இதுதான் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற விஷயங்கள், சரிங்களா? நீங்கள் எந்த ப்ராடக்ட் பிக்சர் வந்து ஷேர் பண்ணுறீங்களோ அது வந்து போஸ்ட்டு இந்த இடத்துல இதை டச் பண்ணிங்கன்னா பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து இந்த அமேசான்லேருந்து இந்த ப்ராடக்ட் வந்து இந்த வாட்டர் பாட்டில் வந்து நான் வந்து செலக்ட் பண்ணுறேன்னா இந்த ச இந்த ப்ராடக்டோட ரிவ்யூஸ் வந்து நான் வந்து டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து காப்பி பண்ணிக்கிறேன், சரிங்களா? இந்த மாதிரி நான் காப்பி பண்ணிட்டேன். காப்பி பண்ணிவிட்டு ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணி அதில் அதில் இருக்கக்கூடிய வேர்ட்ஸ் வந்து நான் வந்து காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ண உடனே இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் முக்கியமாக நான் சொன்ன மாதிரி அந்த ஹாஸ்டாக கொடுக்கணும், சரிங்களா? இது மாதிரி கொடுக்கணும், சரிங்களா? ப்ளூ கலரில் இருக்கும், சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அதில் கீழே அந்த இடத்துல வந்து போஸ்ட்னு இருக்கும். நல்லா பாருங்கள். இந்த டேக்கை நீங்கள் கொடுத்துட்டு கீழே அந்த போஸ்ட்டு சிம்பிள் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு இந்த வாட்டர் பாட்டில் நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிட்ட பிறகு நம்ம அந்த பார்த்தீங்கன்னா மேலே அந்த இடத்துல ஷோ ஆகும், சரிங்களா? நம்ம கொடுத்தது அந்த ரிவ்யூஸ் அந்த டேக் வந்து இந்த இடத்துல கொடுக்கும். அந்த வாட்டர் பாட்டில் உண்டான சம்மந்தப்பட்ட இந்த விஷயங்கள் வந்து நம்ம டைப் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே அந்த அந்த டேக் வந்து நம்ம ஆட் பண்ணோம். கன் ரிவ்யூஸ்ன்ட்டு கொடுத்துட்டு போஸ்ட்டுன்னு நான் கொடுக்குறேன். போஸ்ட்டுன்னு கொடுத்த உடனே அந்த போஸ்ட் வந்து பப்ளிஷ் ஆகிடும். பாருங்கள், பப்ளிஷ் ஆகிடுச்சு. இப்போ வந்து இந்த ஷேர் ஆப்ஷன் டச் பண்ணி அந்த காப்பி you are link இருக்கு இல்லையா, இது டச் பண்ணி இந்த லிங்க்கு காப்பி பண்ணி நம்ம வந்து ஃபார்மில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? டிஸ்கிரிப்ஷனில் எப்படி ஃபில் பண்ணணும்னு தெரியலனா மேலே ஃபேஸ்புக் அக்கௌண்ட் மேலே இந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்கும். இதை டச் பண்ணி போஸ்ட்னு இருக்கும். இந்த போஸ்ட் டச் பண்ணிங்கன்னா இதில் அந்த விஷயங்களை கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு அந்த டேக்கை நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு போஸ்ட்னு வரும். இந்த போஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்கள் இது வந்து பப்ளிஷ் ஆகிடும், ஓகேங்களா?
நீங்கள் ரொம்ப நேரம் டைம் ஆகிடுச்சுன்னா மறுபடியும் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்லேருந்தே அந்த டுடே டாஸ்க் டச் பண்ணி உள்ளே போகிற மாதிரி ஆப்ஷன் வரும். அதனால் டச் பண்ணி உள்ளே போயிட்டு அந்த செகண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த செகண்ட் முடிஞ்ச பிறகு தான் உங்களுக்கு இந்த பேஜஸ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுதான் டச் பண்ணணும். மேலே இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் நீங்கள் டச் பண்ணவே கூடாது. இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் சிம்பிள் வந்து டச் பண்ணக்கூடாது. ஒன்லி இந்த டைமிங் முடிஞ்ச பிறகு இதுதான் நீங்கள் வந்து டச் பண்ணி உள்ளே போயிட்டு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரியா? நீங்கள் இந்த டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு முன்னாடி டாஸ்க் வேலட்டில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. டுவெண்ட்டி ருபீஸ் தான் இருக்குது, சரிங்களா? இப்போ நம்ம வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வரலாம்.
ஓகே, இப்போ நம்ம ஃபஸ்ட் ஆப்ஷனில் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் அமேசான் அஃபிஷியல் வெப்சைட் இல்லை ஆப் ஓப்பன் பண்ணி அதில் எனி செகண்ட் ஆப்ஷனில் எனி ஒன் ப்ராடக்ட் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிங்கன்னா டேக் அண்ட் ஸ்க்ரீன்ஷாட், அந்த ப்ராடக்ட் வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அந்த ப்ராடக்ட் ஒன்று டீட்டெயில்ஸ் ரிவ்யூஸ் வந்து நம்ம காப்பி பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ராடக்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வந்து நம்ம வந்து ஃபேஸ்புக் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட் நம்ம வந்து சூஸ் பண்ணுமோ அந்த ப்ராடக்ட் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது அதை வந்து செலக்ட் பண்ணி அந்த ப்ராடக்ட் உண்டான டீட்டெயில்ஸ் ரிவ்யூஸ் கொடுத்துட்டு பிறகு கம்பல்சரி என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, must add this tag intro your post description, அதாவது டிஸ்கிரிப்ஷனில் கம்பல்சரி இந்த வந்து கன் ரிவ்யூஸ்னு நம்ம இந்த டேக் டேக்கோடு நம்ம கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இதை வந்து நம்ம வந்து கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு பிறகு பப்ளிஷ் ஆன ப்ராடக்ட்டோட you are link நம்ம காப்பி பண்ணி இந்த ஃபார்மில் வந்து நம்ம ஃபில் பண்ணும்போது can your task payment, அதாவது அதுக்குண்டான பேமெண்ட் வந்து நமக்கு வந்து ஆட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைட்டிலில் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபேஸ்புக் கொடுத்துக்கணும். கம்பல்சரி இது வந்து ஃபேஸ்புக்கில் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இந்த டாஸ்க் வந்து நம்ம ஃபேஸ்புக்கில் தான் நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம், அதனால் ஃபேஸ்புக் கொடுத்துக்கோங்க. சூஸ் the டைப்புன்னு இருக்கிற இடத்துல வந்து இதில் வந்து ஃபேஸ்புக் கொடுத்துக்கோங்க. மூணாவது வந்து you are link, நம்ம பப்ளிஷ் பண்ணோம் இல்லையா ப்ராடக்ட், அந்த ப்ராடக்ட்டோட you are link post பண்ணால் அந்த you are link வந்து நம்ம அந்த இடத்துல பேஸ்ட் பண்ணணும். லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட் ஆகிடும். இப்போ வந்து நான் வந்து சப்மிட் ஆப்ஷன் நான் கொடுத்துக்கிறேன்.
ஓகேங்க, சப்மிட் ஆப்ஷன் கொடுத்தோன்னே இந்த மாதிரி உங்களுடைய டாஸ்க் கம்ப்ளீட் ஆன மாதிரி இந்த மாதிரி ஷோ ஆகும் சக்ஸஸ்ஃபுல்லின்ட்டு. இப்போ நான் வந்து டேஷ்போர்டை டச் பண்ணி வேலெட்டில் எவ்வளோ அமௌண்ட் ஆட் ஆகிருக்குன்ட்டு இப்போ நான் வந்து டேஷ்போர்ட் டச் பண்ணி செக் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய வேலெட்டில் எவ்வளோ இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பதினஞ்சு ரூபா வந்து ஆட் ஆகியிருக்கு. ஏன்னா இருபது ரூபா தான் ஃபஸ்ட்டு வேலெட்டில் இருந்துச்சு. இப்போ வந்து பதினஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா வந்து ஆட் ஆகியிருக்கு. இப்போ டோட்டலாக வந்து முப்பத்தி அஞ்சு ரூபா, அதாவது தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து இப்போ வந்து என்னுடைய வேலெட்டில் வந்து இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்களும் மைக்ரோ டாஸ்க் ஒர்க் வந்து நீங்களும் கம்ப்ளீட் பண்ணணும். சரிங்களா? ஒரு டாஸ்க் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து ஒரு செவன் டேஸ் கழித்து தான் வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்க, இப்போ இந்த வீடியோ மூலிமா நம்ம மைக்ரோ டாஸ்க் எப்படி வந்து சரியான முறையில் எப்படி கம்ப்ளீட் பண்ணணுன்ட்டு இந்த வீடியோ மூலிமா வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மெத்தடில் தான் நீங்களும் உங்களுடைய டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். சரிங்களா? அதேமாதிரி இப்போ நம்ம இந்த டாஸ்க் நம்ம கம்ப்ளீட் பண்ணும்போது இப்போ நமக்கு வந்து regular work first demo work தான் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ வந்து ரெகுலர் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த ரெகுலர் ஒர்க்கில் வந்து நம்ம ஒவ்வொரு ஒர்க்கும் நம்ம ஒன் பை ஒன்னாக பண்ணும்போது அமௌண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுவாங்க. சரிங்களா? இப்போ ஸ்டார்டிங் ஒர்க் வந்து நீங்கள் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணும்போது கொஞ்சம் அமௌண்ட் இப்போ வந்து பதினஞ்சு ரூபா கொடுத்துருக்குறாங்க. நெக்ஸ்ட் ஒர்க் பண்ணும்போது அதுக்கு நெக்ஸ்ட் ஒர்க் பண்ணும்போது நம்ம கண்டினியூஸாக ஒர்க் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அந்த டாஸ்க் உண்டான முழுமையான டாஸ்க் அமௌண்ட் வந்து நமக்கு வந்து ஆட் பண்ணுவாங்க. சரிங்களா? இது மாதிரி தான் நீங்களும் உங்களுடைய டாஸ்க் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். அதேமாதிரி இப்போ நான் இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லேட்டாக தான் போடுறேன். ஏன்னா நான் அந்த நான் லாஸ்ட்டாக கம்ப்ளீட் பண்ண டாஸ்க் வந்து த்ரீ டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகலை. அந்த த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆகி முடிஞ்ச பிறகு தான் நான் நெக்ஸ்ட் டாஸ்க்கே வந்து கம்ப்ளீட் பண்ணுற ஆப்ஷன் வந்து ஷோ ஆச்சு. சரிங்களா? அதனால் நான் வீடியோ லேட்டாக போடுறேன். இப்போ வந்து நான் வந்து லாஸ்ட்டாக டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணி த்ரீ டேஸ் மேலே ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து இன்றைக்கி இந்த டாஸ்க் வந்து நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இது மாதிரி தான் நீங்களும் டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணும். அதேமாதிரி ஒன்ஸ் ஒரு டாஸ்க்கு நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணுறீங்கன்னா நெக்ஸ்ட் டாஸ்க் வந்து செவன் டேஸ் கழித்து பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. எந்த ஆப்ஷனும் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் தயவு செஞ்சு எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டில் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் அப்டேட் ஆடியோ கேட்டு கரெக்டாக அதைப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு எந்தவித டவுட்டும் வராது. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ மூலிமா நம்ம மைக்ரோ டாஸ்க் ஒர்க் வந்து எப்படி கம்ப்ளீட் பண்ணணுன்ட்டு இந்த வீடியோ மூலிமா வந்து பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அடுத்தடுத்த டாஸ்க் வந்து நம்ம எப்படி கம்ப்ளீட் பண்ணிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஓகேங்க, இந்த வீடியோ மூலிமா நம்ம மைக்ரோ டாஸ்க் ஒர்க் வந்து எப்படி சரியான முறையில் எப்படி கம்ப்ளீட் பண்ணணுன்ட்டு இந்த வீடியோ மூலிமா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அடுத்தடுத்த டாஸ்க் நம்ம எப்படி கம்ப்ளீட் பண்ணணுன்றதை பற்றி ஒன் பை ஒன்னாக வந்து நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். இதே மெத்தடில் நீங்களும் வந்து டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதே மாதிரி தொடர்ந்து எஸ்பிஓ நோட்டீஸ் போர்டை ரெகுலராக நீங்கள் கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கள். அதில் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் அப்டேட் ஆடியோ கேட்டு நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே நமக்கு எந்தவித ஒரு டவுட்டும் வராது. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ வந்து அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ இவ்வளோ பொறுமையாக பார்த்த அத்தனை நபர்களுக்குமே ரொம்ப நன்றி. Thank you friends.